Hello friends, welcome to DTS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சூப்பரான சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 600 கிராம் அளவு சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன மசாலாங்கிறத பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து மிளகு. இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து சிக்கனை நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் சிக்கனை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க, ஏன்னா மிளகும் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம வறுக்கும் போது காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இது ரெண்டுமே சேர்ப்போம். அதனால் மிளகாய்த்தூளை வந்து பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, அது கூடவே வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து சிக்கனை நல்லா மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டுங்க. இது கூட ஒரு அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு நல்லா சிக்கன் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் செய்ய உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுக்கோங்க, இல்லைனா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெயிலே செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணுறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துட்டு அது கூட காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி வந்து லைட்டாக வந்து தெளித்து விட்டால் போதும். அதிகமாக சேர்த்திங்கன்னா அது கிரேவி ஆயிரும். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு சிக்கனை நல்லா வேக வைங்க. இடையில இடையில இது போல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா சிக்கன் வந்து அடி பிடிச்சிரும். நல்லா சிக்கன் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான சிக்கன் ஃப்ரை நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப வாசமாக மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த சின்ன வெங்காயம் வாசத்தோடு அந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ் கூடனா சாப்பிட்றதுக்கு இந்த சிக்கன் ஃப்ரை ஒரு அல்டிமேட்டு காம்பினேஷனாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.